ஆண்டவரின் மீது நம்பிக்கை வையுங்கள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.
உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனம் நீதிமொழிகள் அதிகாரம் பதினைந்து இறைவசனம் பதினொன்று. பாதாளமும் படுகுழியுமே ஆண்டவர் பார்வையில் இருக்க மனிதரின் உள்ளம் அவர் பார்வைக்கு மறைவாய் இருக்குமா? ஜெபம். எங்களை படைத்து பராமரிக்கும் அன்பு தெய்வமே, உம்மை ஆராதித்து வணங்குகின்றோம். எங்கள் மறைவான அனைத்து எண்ணங்களையும் முழுமையாய் எங்களை அறிந்த ஒரே தேவன் நீர்தாமே. உம் பார்வைக்கு மறைவானது எங்கள் வாழ்வில் ஒன்றும் இல்லை. எங்கள் மூச்சுக்காற்றின் தன்மையையும் எங்கள் உதட்டின் அசைவுகளையும் கூட நீர் அறிவீர். எங்கள் உள்ளத்தில் எழப்போகின்ற சிந்தனையை கூட நீர் அறிவீர். அப்பா, இன்று நாங்கள் முழுமையாக எங்களை உம் பாதம் மௌனமாக சமர்ப்பிக்கின்றோம். ஆமேன்.